கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 149:8. அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். ஆமென். இங்கே அவர்கள் சொல்லி மென்ஷன் பண்ணும்போது குறிக்கும்போது யாருன்னு சொன்னாக்கா ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாயில் என்ன இருக்கணுமா? கர்த்தரை உயர்த்தும் துதி. ஏனென்றால் கர்த்தர் நம்மை ஏற்படுத்த நோக்கம் அவருடைய நாமத்தை துதிக்க. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். நம்மை ஏற்படுத்தின தேர்ந்து கொண்ட நோக்கமே துதிக்க. ஆக நம்முடைய வாயில ஆண்டவரை உயர்த்துகிற துதி தான் இருக்கணும். சங்கீதக்காரன் சொல்றார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கின்றார். ஆக நம்முடைய வாயில, ஆண்டவருடைய பிள்ளையுடைய வாயில எப்பொழுதும் கர்த்தரை உயர்த்தும் துதி இருக்கணும். ரெண்டாவது, ஆண்டவருடைய பிள்ளையுடைய கையில இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் இருக்கணும். இருபுறம் கருக்குள்ள பட்டயம் சொல்லும்போது வேத புஸ்தகம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளையுடைய கையில கல்கண்டோ குமுதமோ ராணி புஸ்தகமோ மற்ற நாவல் புத்தகமோ இருக்கக்கூடாது. அதுக்கு மாறாக என்ன இருக்கணும்? இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் இருக்குன்னு சொல்றார். இருபுறம் கருக்குள்ள பட்டயம் அவன் பிரசங்கிக்கிறவரையும் வெட்டும், கேட்கிறவர்களையும் வெட்டும். இருபுறம் கருக்குள்ள பட்டயம். ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளை கையில் இந்த இருபுறம் கருக்குள்ள பட்டயம் இருக்கணும். சபைக்கு போகும்போதெல்லாம், ஆராதனைக்கு போகும்போதெல்லாம், ஜெப கூட்டத்துக்கு போகும்போதெல்லாம், ஊழியத்துக்கு போகும்போதெல்லாம் நம்முடைய கையில் பைபிள் இருக்கணும். ஆண்டவருடைய காரியத்துக்காக போகும்போதெல்லாம் பைபிள் கண்டிப்பாக கையில் இருக்கணும். ஆகதான் சொல்றாரு சங்கீதக்காரன் சொல்றாரு, ஆண்டவருடைய பிள்ளைகள் வாயில கர்த்தரை உயர்த்த துதியும் ஆண்டவருடைய பிள்ளையுடைய கையில் இருபுறம் கருக்குள்ள பட்டயமும் இருக்குன்னு சொல்றார். அதை நம்ம ஊர்ஜிதம் செய்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தை பிரகாரம் நாங்கள் செயல்பட உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.